என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் ஒவ்வொருக்கும் கிடைச்சி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி தான் நம்ம அப்பா கிட்ட பிரார்த்தனையை பண்றோம். நம்மளுடைய பிரார்த்தனையை அப்பா காது கொடுத்து கேட்டு மற்றவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நம்மளுடைய சாய் சகோதரி ஒருத்தவங்க தனக்கு திருமணம் நடக்கணும் சாயனா, எங்களுடைய திருமண வாழ்க்கை அமையணும், எனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு சொல்லி பல காலமாக பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க. நம்மகிட்டயும் பிரார்த்தனை பண்ணாங்க. அப்பாவோட அருள் ஆசையாலோட நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையாலும் மிகப்பெரிய சந்தோஷமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமைய இருக்கிறது. கண்டிப்பா இந்த மன வாழ்க்கை அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். எதிர்காலத்துல அவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்க வீட்டுல யாராவது திருமணம் நடக்காம ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இல்லை மகனுக்கோ மகளுக்கோனா கண்டிப்பா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க. கண்டிப்பா நாங்க எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். சீக்கிரமா உங்க மகனுக்கோ மகளுக்கோ திருமண வாழ்க்கையை அப்பா அமைச்சு தருவார் சாய்ராம். இப்ப நாம அந்த சகோதரி அவங்களுடைய அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க. கண்டிப்பா நாம அதை தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தரும். இப்படி பல பேரோட வாழ்க்கையில பாபா ஒளியேற்றி வச்சிருக்கிறார், வாழ்க்கை துணையை தேடி வந்து இருக்கிறார். அதே போலதான் இந்த சகோதரிக்கும் வாழ்க்கையில ஒரு துணையை தேடி கொடுத்திருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. நாம அந்த சகோதரி சொன்ன சில விஷயங்களை மட்டும் பார்க்கலாம்.
வணக்கம் சாயண்ணா. சாயண்ணா, நான் ரொம்ப சொல்லிட்டே இருப்பேன் அண்ணா, எனக்கு கல்யாணம் பார்க்குறாங்க, ஆனால் எதுவுமே சரி வரலன்ட்டு. ஆனால் எனக்கு இப்போ சாயப்பாட அருளால் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஒன்று கிடைச்சிருக்கு அண்ணா. இந்த வாழ்க்கை எனக்கு சாயப்பா தந்த விலை மதிப்பில்லாத சொத்து அண்ணா. இந்த வாழ்க்கையில என்னோட சாயப்பா தந்ததுக்கு கோடான கோடி நன்றி அண்ணா. ஏன்னா என்னோட அப்பா இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கை இல்லை. நான் தினம் தினம் என்னோட அப்பாட்ட சொல்லுவேன், அப்பா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நீங்க அமைச்சு கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு என்னோட சாயப்பா ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தந்திருக்கார் அண்ணா. எனக்கு இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் கல்யாணம் அண்ணா. அதுவும் என்னோட சாயப்பாவுக்கு பிடிச்ச நாளான வியாழக்கிழமையில தான் எனக்கு கல்யாணம் நடக்குது. எனக்கு இந்த வாழ்க்கை தந்த சாயப்பாவுக்கு கோடான கோடி நன்றி அண்ணா. அண்ணா, எனக்கு இந்த கல்யாணத்துக்கு என்னோட சாயப்பாட அருளும் ஆசையும் கிடைக்கணும்னு எனக்கு ஆசைண்ணா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னோட சாயப்பா இந்த கல்யாணத்துக்கு நிச்சயம் வருவார். ஏதோ ஒரு ரூபத்துல வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். எனக்கு என்னோட சாயப்பா இந்த கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வரணும்னு ஆசை தான். அவற்றை கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட தாலிதான் என் கழுத்துல வேறு ஆசைதான். என்னோட பிரார்த்தனை என்னோட சாயப்பா இந்த கல்யாணத்துக்கு வரணும். என்னோட பிரார்த்தனை கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அண்ணா. எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க சாயண்ணா.
கண்டிப்பா சாய்ராம், நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பா அப்பா அவருடைய திருமணத்துக்கு ஏதோ ஒரு ரூபத்துல வருவார். அது கண்டிப்பா வருவார். அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். இதை போல நிறைய பேர் திருமணம் தனது மகனுக்கும் மகளுக்கும் நடக்கணும்னு சொல்லி நிறைய பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பா நம்மளோட பிரார்த்தனை மையத்திலே உங்களுக்காக நான் பாபா முன்னாடி எழுதி வச்சு பிரார்த்தனை பண்றேன். ஆனா எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்தான், பாபா கிட்ட வரும்போது ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்க பண்ண வேண்டியிருக்கும். ஜாதகத்தை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஜாதகத்தை நம்பினீங்கன்னா உங்க திருமணம், உங்க மகனோ மகளுடைய திருமண வாழ்க்கை தள்ளி தள்ளி போகும். அதை தெளிவா புரிஞ்சு கொண்டால் உங்க வாழ்க்கை மிகப்பெரிய பிரகாசமாக இருக்கும். அப்பா கிட்ட சொன்ன, சாயப்பா நான் ஜாதகத்தை நம்பல, உன்னை முழுமையாக நம்பி நான் சரணடைகிறேன்னு சொல்லி யார் வரீங்களோ அவங்களுக்கு உடனடியாக அப்பா திருமணத்தை நடத்தி கொடுப்பார். ஏன்னா நம்ம திருமணம் ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணி நல்லா வாழறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. டைவர்ஸ் கேட்டு கோர்ட்ல இருக்கிறவங்களும் நிற்கிறாங்க. திருப்பி ஜாதகம் பார்க்குறவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இப்ப அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு. இது எல்லாமே ஒரு ஏமாற்று வேலை. எனவே அப்பாவை முழுமையாக நம்பி, சாயப்பா நான் ஜாதகத்தை பார்க்க மாட்டேன், பையன் வீட்டிலே பொண்ணு வீட்டிலே அவங்க பார்த்தா எனக்கு கவலை இல்லை, நான் உன்னை முழுமையாக நம்பி என்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கையை மகனுடைய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அப்பா அடுத்த நிமிடமே உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பார். நாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? பாபா உழுந்து உழுந்து கும்பிட்ற சாய்ராம்னு சொல்லுவோம். ஆனா தூக்கின் ஜாதகத்தை ஓடுவோம். தூக்கின் பாபாவை நம்ப மாட்டோம். ஜாதகத்தை தூக்கி எங்கேயாவது ஓடி போய் வச்சுட்டு வருவோம். ஜோசிகர் பேப்பர் நல்லா வரணும் வந்துருக்கும், இந்த கட்டம் சரியில்லை, அந்த ஸ்கொயர் சரியில்லை, இந்த ராசி சரியில்லைன்னு சொல்லி அந்த வாழ்க்கையை பிரிச்சு விட்டுறாரு. நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும், ஆனா அவர் பிரிச்சு விட்டுறாரு. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு ஜாதகம் வரும், நல்லா கட்டம்லாம் நல்லா இருக்கணும், ஆனா அந்த பையன் சரி இருக்க மாட்டான். அப்ப நம்ம யாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம்? ஜாதகத்தன்மை அந்த பையனை கல்யாணம் பண்ணி கொடுப்போமா? அப்ப உங்களுக்கு மூளை வேலை செய்யும். ஆனா அப்பாவை முழுமையாக யார் நம்புகிறார்களோ இந்த ஜாதகத்தை தூக்கி போட்டு, நான் என் பொண்ணுக்கு போய் பார்ப்பேன், மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா, பையன் பிடிச்சிருக்கா, பொண்ணு சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்களா, அவங்க சொந்தக்காரங்க நல்லா இருக்கிறாங்களா, அவங்க குடும்பம் நல்லா இருக்கா, திருமணத்தை நான் ஒத்துக்கிறேன், ஜாதகத்தை நான் பார்க்க மாட்டேன்னு யார் நம்புகிறார்களோ அவர்களுக்கு பாபா முழுமையாக உடனடியாக திருமணத்தை முடிச்சு கொடுப்பார் என்பதை மட்டும் நான் இங்கே வலியுறுத்தி சொல்றேன். இது என்னுடைய அனுபவம் இல்லை, இதை பண்ணவங்க எல்லாருமே வெற்றி பெற்று இருக்கிறார்கள். நான் பாபாவும் கும்பிடுவேன், ஜாதகத்தை தலையிலே வச்சு தூங்குவேன்னா திருமணம் தள்ளி தான் போகும். நல்ல வரன்களை இழந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பீங்க என்பதை மட்டும் நான் தெளிவா உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்றேன். திரும்ப திரும்ப சொன்ன காரணம் இதுதான். நல்ல நல்ல வரன்களை ஜாதகத்தால விட்டுட்டு வாழ்க்கையை துணையை தேடிக்கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கு தயவு செய்து உங்க மகனோ மகளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னா ஜாதகத்தை தூக்கி போடுங்க. வாழ்க்கை மிக சிறப்பாக உங்க மகனுக்கும் மகளுக்கும் அமையும். கடவுளை முழுமையாக நம்புங்கள் தான் நான் சொல்லுவேன். பாபா இல்ல, கடவுளை முழுமையாக நம்புங்க. கண்டிப்பா பாபா உங்க கூட இருப்பார். உங்களுக்காக நாங்க எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவோம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.